ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் தேவனுடைய சமூகத்துக்குள்ளே சந்தித்து கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஒரு நன்மையை புசிக்க வேண்டும், ஒரு நல்லதை அனுபவிக்க வேண்டும், நல்லதை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி கொள்ள வேண்டும், நன்மைகளை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளையை நாம் அழைப்பு கொடுத்தாலும் அதை ஒருவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்போ பாருங்க, இயேசு தான் உங்களை விடுவிக்கிறார், இயேசு தான் சுகப்படுத்துகிறார், இயேசு தான் உங்களுக்கு அற்புதம் செய்வார், இயேசு தான் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி கூப்பிட்டா ஒருவரும் வரமாட்டார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆனால் ஒரு காலத்தில் வருவார்கள். எப்போ தெரியுமா? ஒரு பஞ்சம்னு, ஒரு பாடுகள்னு, பிரச்சனைகள்னு வரும். அந்த நேரத்தில் வருவார்கள். பிரியமானவர்கள், நீங்கள் எப்படி இந்த அழைப்பிலே நீங்கள் கடந்து வாங்க. இந்த அழைப்புக்கே நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் நன்மையானவைகளை கர்த்தர் கொடுத்து உங்களை போஷிக்க செய்வார். அதாவது பாடுகள் வந்த பின்பு வர்றது நமக்கு பிரச்சனை தான். அது வருவதற்கு முன்பாக என் அன்பு தெய்வ பிள்ளை, நம்மை நாமே ஒரு வேலியாக நம்மை தெய்வ சமூகத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து அதை அதை கட்டி காத்துக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும்படியாக உங்களை அழைக்கிறார். வாருங்கள், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆதியாகமின் புஸ்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள். அல்லேலூயா. பார்வோன் யோசேப் யோசேப்பை பார்த்து சொல்லுகிறான், என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு கூட ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றார், என்னிடத்திலே வாருங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவரை என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களை, இந்த யோசேப்பு அந்த பார்வோனுடைய வார்த்தையை கேட்டு அப்படியே கீழ்ப்படிந்து தன் தகப்பன் குடும்பத்தை எகிப்துக்கு கொண்டு வந்து, என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த தேசத்தினுடைய கொழுமையினாலும் பசுமையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் அவர்கள் போஷிக்கப்பட்டார்கள், நிரப்பப்பட்டார்கள், அவர்கள் வாழ்ந்து சுகித்திருந்தார்கள். பிரியமானவர்களை, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார், இயேசு உங்களை அழைக்கிறார், என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லி. வாங்க, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு கூட வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை நாம் ஒன்று சேர்ந்து மகிமைப்படுத்துவோம். இனி காலம் செல்லாது, கடந்து வாங்க. இனி காலம் செல்லாது, கர்த்தர் உங்களை அழைக்கிறார், கடந்து வாங்க. இனி காலம் செல்லாது. பிரியமானவர்களே, உங்களுடைய பஞ்சம் நீங்கும்படியாக இயேசு அழைக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்ய போகிறார், கொழுமையானவைகளை கொடுத்து போஷிக்க போகிறார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவர் எனக்கு கொடுத்த அழைப்புக்காக ஸ்தோத்திரம். இந்த அழைப்புக்கு இணங்கி வருகிற ஒவ்வொரு மக்களையும் நான் ஆசீர்வதிக்கிறேன்.
கொழுமையானவைகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து போஷித்து நடத்துவீராக. நீ அப்படி செய்வதற்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர்களுக்காய் சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.